அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் இல்லாமல் ஒரு வித்தியாசமான முறையில் ஸ்நாக்ஸ் செய்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிரும் அந்த ஸ்நாக்ஸு. புரோட்டீன் சத்து உள்ள ஸ்நாக்ஸு, ஹெல்த்தியும் கூட. எல்லோரும் விரும்பி டீ காஃபியோடு குடிக்கும்போது சூப்பராக இருக்காங்க. ஒரு முட்டை எடுத்திருக்கேன், ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு கடலை மாவுக்கு 6 முட்டை சேர்த்துக்கின்னு. இதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி, பச்சை மிளகா எதுவுமே சேர்க்கக்கூடாது. கடலை மாவு மட்டும்தான் சேர்க்கணும். நான் வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன், ஆனால் சேர்க்கக்கூடாது இந்த முட்டை போண்டாக்கு. இப்போ ஒரு முட்டையை நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு அடுத்தது கடலை மாவு 1/4 கப்பு நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன், ஜாஸ்தியாக வந்து வேஸ்டேஜாக ஆகும். ஒரு 2 பேருக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். 1/4 கப்பு அளவுக்கு கடலை மாவு. இதுக்கு அப்பளம் சோடாப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது. சேர்க்காம தான் வந்து கடலை மாவை வந்து நல்லா அந்த முட்டையில் வந்து முட்டையை கலக்கி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. சால்ட்டு உப்பு வந்து 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது முட்டை போண்டான்னு சொல்லுவோம், சூப்பராக இருக்கும் இது. இதே மாதிரி செய்து பாருங்கள். இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ஒரு 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் பார்த்து அதை வந்து பச்சரிசி வந்து அரிசி மாவு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மொறுமொறுப்பாக நல்லா வரும். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் எனக்கு டேஸ்ட்டாக இருக்கட்டும்னு சேர்த்தா, ஆனால் சேர்க்கக்கூடாது. சாதாரணமாக தான் போண்டா போட்டு எடுக்கணும். இதுக்கு முட்டை போண்டான்னு சொல்லுவோம், சாதாரணமாக தான் போட்டு எடுக்கணும். இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, திக்னஸாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மாவு பார்த்து ஸ்பூனால் கலக்கி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையால் தான் இதை வந்து பிசைஞ்சி நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த பக்குவம் வரும். ஸ்பூனால் நம்ம கலக்க முடியாது. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 3 டீஸ்பூன் விட்டுக்கோங்க, அடுத்தது ஒரு 3 டீஸ்பூன் விட்டுக்கோங்க. பார்த்து பக்குவமாக வந்து இதை செய்யணும். இதை முட்டை போண்டா மாதிரி பொரித்து எடுக்க வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். இதுக்கு சாஸோடு தொட்டுக்கலாம், இல்லை வந்து தேங்காய் சட்னியோடு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இதுக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயில் கொஞ்சமாக எந்த அளவுக்கு நம்ம ரெசிபி செய்கிறோமோ பொரித்து எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா வேஸ்டேஜாக நம்ம அதை அந்த ஆயிலை வைத்து அடுத்த ரெசிபி நம்ம செய்யக்கூடாது, நமக்கு உடம்புக்கும் ஆகாது. அதனால் கொஞ்சமாக வந்து பொரித்து எடுக்கிற ரெசிபிக்கு வந்து கொஞ்சமாக ஆயிலை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ போண்டா மாதிரி போட்டு எடுக்க வேண்டியது தான். அப்படி போண்டா மாதிரி போட்டால் அப்படியே எலும்பி வரும். இப்போ வெங்காயம் போடுறதுனால அது வெங்காய பகாடாவாக ஆகிடும். அதனால் அது வந்து வெங்காயம்லாம் போடக்கூடாது. பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இதை வந்து பொரித்து எடுத்துருவோம். சூப்பராக இருந்துச்சு, அருமையான ரெசிபி இது. இந்த மாலை நேரங்களில் ஒரு டீயோ காஃபியோ போட்டு ஒரு கெஸ்ட்டு வந்தால் கூட உடனே செய்து கொடுத்துடலாம். ஏன்னா வித்தியாசமாக இருக்கேன்னு விரும்பி சாப்பிடுவாங்க.
இது எப்படி செய்தீங்கன்னு கேட்பாங்க. முட்டை இருக்கிறது கூட இதில் தெரியாது. நீங்கள் மிளகுத்தூளும் மிளகாய்த்தூளும் மட்டும் சேர்த்தா போதும். பெருங்காயத்தூள் அவ்வளோதாங்க இதுக்கு, வேறு ஒன்றும் சேர்க்க வேண்டாம். நல்ல பொன்னிறமாக வந்தவுடனே இது பொரித்து எடுத்துருவோம். அவ்வளோதாங்க. அடுத்த போண்டாவும் போட்டுடுவோம். என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனது வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவரும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ அடுத்ததும் நான் வந்து போண்டா போட்டு பொன்னிறமாக எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். அனைவரும் சாப்பிடுவாங்க. சூப்பராக ரெடியாக மணக்க மணக்க முட்டை போண்டா ரெடியாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது, அருமையாக இருந்துச்சு. கிறிஸ்பியாக உள்ளே வந்து ஸ்மூத்தாக இருக்கும். அருமையான ரெசிபியாக இருந்துச்சு. கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். பசங்க வந்து எப்படிம்மா செய்த அப்படின்னு கேட்பாங்க, விரும்பியும் சாப்பிடுவாங்க. அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன்.